அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் கழித்து கொண்டாடப்படுகின்ற மகா கும்பமேளா. மகா கும்பமேளா என்றால் சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக தான் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. அக்கும்பமேளா பற்றிய சிறப்புகளையும் எந்த இடத்தில் நடைபெறுகிறது பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த ப இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா கும்பமேளா என்பது இந்தியாவில் நடைபெறும் மிக பிரம்மாண்ட விழாக்களின் முதன்மையானதாகும். கும்பமேளா பற்றி பலருக்கு முழு விவரங்கள் தெரியாமலே இருக்கிறது. இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது என்பது இங்கே பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய விழாவாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழா இந்தியாவின் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான். சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக கும்பமேளா கருதப்படுகிறது. கும்பமேளா திருவிழா ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி மற்றும் நாசிக் ஆகிய நான்கு இடங்களில் தான் நடத்தப்படும். இருந்தாலும் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. மேளா என்றாலே நான்கு வகையான கும்பமேளாக்கள் உள்ளன. முதலாவதாக வருவது ஆர்ட் கும்பமேளா. ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இது ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜில் நடத்தப்படும். பூர்ண கும்பமேளா இது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக், உஜ்ஜயினி ஆகிய நான்கு இடங்களிலும் நடத்தப்படும். மாக் கும்பமேளா இது ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்படும். இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படும். இதை செட்டா கும்பமேளா என்றும் சொல்வதுண்டு. மகா கும்பமேளா இதுதான் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. பன்னெண்டு பூர்ண கும்பமேளாக்களுக்கு பிறகு நடத்தப்படும். இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படுகிறது. கும்பமேளா தோன்றியதற்கான வரலாறு பார்த்தோம்னா, அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பல்வேறு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்களை தொடர்ந்து அமிர்தம் கிடைத்தது. அது அசுரர்களுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்து சென்றார். அப்போது அமிர்தத்தின் சில துளிகள் பூமியில் சிந்தி அவைகள் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி ஆகிய நான்கு புனித நகரங்களில் தோன்றின. இதன் நினைவாக கொண்டாடப்படுவதே கும்பமேளா ஆகும். கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தின் புனித நீராடுவது மிக மிக சிறப்பானதாகும். மகா கும்பமேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஆண்டு எப்ப நடைபெறுகிறதுனா, மகர சங்கராந்தி துவங்கி மகா சிவராத்திரி வரையிலான நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும்.
நவகிரகங்களின் சில குறிப்பிட்ட சுப கிரகங்கள் நட்சத்திரங்கள் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் நாளிலேயே இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த ஆண்டு வர உள்ளது. ஜனவரி பதிமூணாம் தேதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும் மகா கும்பமேளாவின் போது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் நடத்தப்படும். யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் ஆகியவற்றுக்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி ஸ்தானத்துடன் துவங்கும் மகா கும்பமேளாவின் ஜனவரி பதினைந்தாம் தேதி மகர சங்கராந்தி ஸ்தானம், ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசையின் ஸ்தானம், பிப்ரவரி மூணில் வசந்த பஞ்சமி ஸ்தானம், பிப்ரவரி பன்னெண்டில் மகி பௌர்ணமி ஸ்தானம், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நிறைவடைய உள்ளது. கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாத பக்தர்கள் என்ன செய்யலாம்னா, இந்த ஆண்டு மகா கும்பமேளாவின் முப்பத்தைந்து முதல் நாற்பது கோடி வரையிலான மக்கள் கலந்து கொள்வார்கள் கலந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அகோரிகளும் சா சாதுக்களும் துறவிகளும் பிரயாக்ராஜில் குவிய துவங்கிவிட்டன. கலாச்சார நிகழ்வுகள், கண்காட்சிகள், உணவு கடைகள் என கோலாகலமாக நடைபெற உள்ள மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு கோடிக்கணக்கானவர்கள் புனித நீராட உள்ளனர். இதனால் பிரயாக்ராஜ் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு நாமும் புனித நீராடினால் நம்முடைய பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரயாக்ராஜ் செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித நதிகள், திரிவேணி சங்கமங்களின் புனித நீராடி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். மனிதர்கள், காட்சிகள், ஸ்டால்கள், கடைகள் மற்றும் அனுபவங்களை கொண்ட மிக ஆன்மீக மற்றும் தனித்துவமான மயக்கும் விழா இந்தியாவின் மிகப்பெரிய கண்காட்சியாகும் கும்பமேளா. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அலகாபாத்தில் உள்ள பாரத் கண்காட்சி மைதானத்தின் பாரம்பரிய நம்பிக்கை, ஆன்மீகம் மற்றும் பலவற்றை பற்றி விவாதிப்பதற்காக பல்வேறு தரப்புகளைச் சேர்ந்த புனித மனிதர்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் ஒருமுறை கூடும் விழாவாகும். இந்தியாவின் இன்னும் உயிருடன் இருக்கும் மூல ஆன்மீக கலாச்சாரத்தை காணவும் பல நூற்றாண்டுகள் பழமையான சடங்குகள், துறவிகள் மற்றும் பாதிரியார்களால் மிகவும் காந்த் மற்றும் வெறித்தனமான ஆற்றலுடன் இந்த நேரத்தில் திரள்வதை கா கண்ணால் காண முடியும். இந்த கண்காட்சி ஒரு வகையான ஒன்றாகும். இது மனித குலத்தின் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. யோகா மற்றும் நவ்ரிஷ் பயிற்சிக்கு பிறகு கும்பமேளா சர்வதேச அங்கீகாரத்தை பெற்ற வரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. யுனெஸ்கோவின் வாரியத்தின்படி இது கிரகத்தின் மிகவும் அமைதியான மற்றும் ஏராளமான மத கூட்டமாகும். அங்கு பல்வேறு வகுப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் வாழ்க்கை தரங்களை சேர்ந்தவர்கள் எந்த பாகுபாடுமின்றி ஆன்மீக அனுபவத்தில் பங்கேற்கிறார்கள்.
மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நீரில் ஆன்மீக நீராடல் குடும்பத்தின் செய்யப்படும் முக்கிய சடங்கு. இங்கு புனித த காலத்தின் அமாவாசையின் மணி புனிதமான நாளின் புனித நீராடுவது மக்களையும் அவர்களின் முன்னோர்களையும் அவர்களின் பாவங்களிலிருந்து விடுவிக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் அவர்களை வாழ்க்கை மற்றும் இறப்பு மற்றும் மறுபிறப்பு வட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றன. அதிகாலை மூணு மணி முதல் பக்தர்கள் புனித நீரை நீராட வரிசையில் நிற்கத் தொடங்குகின்றன. சூரியன் உதிக்கும் போதே சாதுக்களின் வெவ்வேறு குழுக்கள் ஆற்றை நோக்கி துடிப்பான ஊர்வலங்களில் செல்கின்றன. பொதுவாக நகர்களின் வழி நடத்துவார்கள். ஒவ்வொரு குழுவும் ஒருவரையொருவர் வினோதமான நிகழ்ச்சிகளுடன் மிஞ்சும் முயற்சியின் ஆரவாரத்தை அதிகரித்து வருகிறது. இந்த மாயாஜால தருணத்தில் ஆற்றலையும் ஆன்மீகத்தையும் காண மக்கள் கூடுவதால் கண்காட்சி மைதானத்தின் இது முக்கிய ஈர்ப்பாகும். யாத்ரீகர்கள் குளித்த பிறகு அவர்கள் புதிய ஆடைகளை அணிந்து ஆற்றங்கரையின் பூஜை செய்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வெவ்வேறு சாது குலங்களை சந்தித்து அவர்களின் ஆன்மீக வார்த்தைகளை கேட்கின்றார்கள். சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரை கும்பமேளா அவர்களின் வாழ்க்கையின் மிகவும் மாயாஜால தருணங்களின் ஒன்றோடு ஒன்றாக ஒப்ப ஒப்பிடப்படுகிறது. இது தீவிரமானதாகவும் பல வழிகளின் அச்சுறுத்தலாகவும் இருக்கும். அமைதியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலவை. அமைதியும் ஆன்மீகமும் கலந்த பல்வேறு சாது குலங்களின் நம்பிக்கையால் தூண்டப்பட்ட பைத்தியக்காரத்தனம் மற்றும் பெருந்திரளான மக்கள் கண்காட்சியில் கலந்து கொள்வது ஒரு தனித்துவமான அனுபவமாக இருக்கும். பெரிய கூட்டம் குறிப்பாக சில அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் மாநில காவல்துறை மற்றும் நியாயமான தன்னார்வலர்கள் தேசத்தின் மிகப்பெரிய கூட்டத்தின் பாதுகாப்பிற்காக விரிவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. சுற்றிலும் ஆடம்பரமான வசதிகளுடன் கூடிய சுற்றுலா முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஏராளமான சலவை வசதிகள், குளியலறைகள் மற்றும் சுற்றுலாத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட உள்ளூர் வழிகாட்டிகள் உள்ளன. தீ பாதுகாப்பு மற்றும் கூட்ட மேலாண்மை வசதிகளுடன் உயர் எச்சரிக்கை பாதுகாப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரின் மகா கும்பமேளா ஜனவரி பதிமூணாம் தேதி தொடங்க உள்ளது. சுமார் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த கும்பமேளா வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ் நகரின் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில் தான் கும்பமேளா நடக்கிறது. ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நகரங்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதிமூணாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்க உள்ளது. இந்த விழாவை சிறப்பாக நடத்த அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மகா கும்பம் என்பது நதிகள், கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் சங்கமம். மகா கும்பமேளாவின் பற்றி ரிக்வேதம் பேசுகிறது. புராணங்களின்படி கடவுள்கள் மற்றும் அசுரர்கள் அழியாமையின் அமிர்தத்தை பெறுவதற்காக மந்தார மலையை பயன்படுத்தி அதிகால பெருங்கடலை கலக்கின்றனர். அப்போது அந்த கும்பத்தில் இருந்து சத்திய நான்கு துளிகள் பூமியில் விழுந்தது. அந்த நான்கு துளிகளின் உருவமான நகரங்கள் தான் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் என்று அழைக்கப்படுகிறது. அதனாலேயே இந்த இடங்கள் வரலாற்று ரீதியாக புனிதமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த மகா கும்பமேளாவின் என்னென்ன தேதிகள், என்னென்ன சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி பூர்ணிமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பதினான்காம் தேதி மகர சங்கராந்தி, ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மௌனி அமாவாசை, பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பசந்த் பஞ்சமி, பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாகி பூர்ணிமா, பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.